P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் அன்ரிலீஸ் திரைப்படங்கள், நடித்து வெளிவராத திரைப்படங்கள், பூஜையுடன் நின்று போன திரைப்படங்கள் மொத்தம் எத்தனை திரைப்படங்கள் என்று, எதனால் அந்த திரைப்படங்கள் நின்னது என்று தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக மொத்தம் எத்தனை திரைப்படங்கள் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு பாதியில் நின்று போனது, பட பூஜையில் நின்று போன திரைப்படங்களை வரிசையாக நாம் பார்க்கலாம். என்னென்ன திரைப்படங்கள் என்று பாருங்கள். ஆண்டவன் என்ற ஒரு திரைப்படம் இயக்குனர் திலீப் சங்கர் இயக்கத்தில் இந்த திரைப்படத்தோட பூஜைகள் எல்லாமே போட்டு மிக பிரமாதமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படத்தோட இதெல்லாம் எடுக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக, அவர் நடந்தாலே ஒரு ஆக்ஷன் தானே, அந்த அளவுக்கு பிரமாதமாக இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்களையும் எடுக்கப்பட்டது. ம இந்த படத்தை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு விஷயமே மிக சிறப்பாக எடுக்கப்பட்டது. இதில் பாடலும் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த திரைப்படத்தோட ஃபைட் சீனுகள், பல விதமான இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்லாம் ஆண்டவன் என்ற பேரில் போஸ்டர் மிக பிரமாதமாக வெளிவந்தது. ரசிகர்களுக்கு மிகவும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. ஆண்டவன் என்ற பேரில் இந்த திரைப்படம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் சந்தோஷமாக இருந்தாங்க. தலைவரோட அடுத்த திரைப்படங்கள் அப்டேட் நமக்கு வருது. பத்திரிகையில் அப்போலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக போட்டுருவாங்க. வெள்ளி மலர் இந்த மாதிரி தினத்தந்தியில் பேப்பர் ஆட்லலாம் பார்த்தீங்கன்னா கலரான பேப்பரில் எல்லா போஸ்டரும் வரும்போது ரசிகர்கள் அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த ஆண்டவன் திரைப்படத்தோட ஷூட்டிங்லாம் எடுக்கப்பட்டது. டெல்லி, பாம்பே போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் படமாக்கப்பட்டது. சில காரணங்களால் ப்ரொடியூசர் அந்த பிரச்சனையினால் இந்த திரைப்படமும் நின்று போனது. ஆண்டவன் என்ற பேரில் இந்த திரைப்படமும் வந்திருந்தால் மிக பெரிய ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்துருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு படைப்புகள் கொண்ட ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம் ஆண்டவன். பத்திரிகையிலும் சரி எல்லா இதுலேயுமே வெளிவந்தது. எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் இருந்தது, இந்த திரைப்படம் வெளிவரும், தலைவரோட ஒரு மாசான திரைப்படம் மனிதன் மாதிரி இந்த திரைப்படம் ஒரு பிளாக் பஸ்டர் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுக்கும் அளவுக்கு இருந்தது. ஆனால் சூப்பர் ஸ்டார் அவர்கள் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே எந்த திரைப்படங்களாக இருந்தாலும் குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நடிப்பின் உச்சமாக கொண்டவர் தான் வசூல் மன்னன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ரஜினிகாந்துக்கு நிகர எவரும் இல்லை என்கிற அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம் தான் ஆண்டவன் திரைப்படம். இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங், பட பூஜைகள் மற்றும் எல்லாம் சிறப்பாக நடைபெற்றது. சில காரணங்களால் இந்த திரைப்படமும் வெளிவராமல் நின்றுச்சு. அடுத்த திரைப்படமாக கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி நான்கில் ஜக்குபாய் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பூஜைலாம் போட்டு இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் வந்து ஏஆர் ரஹ்மான். ஏஆர் ரஹ்மான் இருந்திருந்தாலும் படத்தை பொறுத்த வரைக்குமே ஜக்குபாய் என்ற அந்த போஸ்டரு, தலைவர் அவர்களோட அந்த கெட்டப் பார்த்தீங்கன்னா அந்த பர்தாவை போட்டு முஸ்லீம் அவர் கெட்டப்பில் துப்பாக்கியெல்லாம் வச்சு தீவிரவாதத்தை மையமாக எடுக்கும் ஒரு திரைப்படமாக இருக்கும் போலுக்கு அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு படைப்புகள் கொண்டவர் தான் கே எஸ் ரவிக்குமார். இந்த திரைப்படத்திற்கும் படப்பூஜைகள் போட்டு இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ஜூலையில் இந்த திரைப்படங்கள் தொடங்கப்படும் என்று சொல்லி போஸ்ட்டு வந்தது. ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம தலைவரோட அடுத்து ஜக்குபாய் திரைப்படம் வருதுன்னு சொல்லி இந்த திரைப்படமும் சில தீவிரவாதிகளை பிரச்சனையாக எடுக்குமோ அப்படின்னு சொல்லி சில பேன் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் சில காரணங்களால் ஜக்குபாய் திரைப்படமும் நின்று போனது. இந்த திரைப்படத்தை என் தலைவர் எடுத்திருந்தா மிக பிரமாதமாக முஸ்லீம் அன்பு சகோதரர்களுக்கு நல்ல ஒரு பேராண்மை கொடுக்கும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு படைப்புகளாக இந்த ஜக்குபாய் திரைப்படமும் அமைந்திருக்கும். தலைவரோட அவரோட ஸ்டில்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்டில்கள் வந்தது. குறிப்பாக அந்த ஜக்குபாய் திரைப்படத்திற்கு இந்த ஸ்டில் தான் முக்கியத்துவமாக கொடுத்தது. இந்த திரைப்படமும் வந்திருந்தால் சினிமா மார்க்கெட்டில் அவருக்கு இன்னும் கொஞ்சம் உச்சத்தில் இருக்கும் அளவுக்கு பிரமாதமான ஒரு வசூலை கொடுத்துருக்கும். ஜக்குபாய் திரைப்படமும் ஒரு சூப்பரான ஒரு கதைகளம் கொண்டதாக கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் இந்த திரைப்படத்தையும் ரெடி பண்ணார். சில காரணங்களாக நின்று போச்சு. அடுத்த திரைப்படம் எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் அதிகமாக நடிச்சிருக்கிறவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவரோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் மோதிரை கை என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எஸ் எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் பஞ்சு அருணாசலம் இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து வெளியிடதாக இருந்தது. இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா போஸ்டரும் சரி, இந்த படத்தோட பூஜைகள் மற்றும் ஸ்டில்லு எல்லாமே பேப்பரில் பிரபலமாக பேசப்பட்டது. மோதிர கை என்ற திரைப்படம் சூப்பர் ஸ்டார் அவர்களோட படப்பிடிப்புகள் தளத்தில் நடைபெற்றது நிறைய விஷயங்கள்ல. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளாக அந்த மோதிரை கை திரைப்படம் அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா பொதுவாக அவரோட திரைப்படங்கள் எஸ்பி முத்துராமன் பிரமாதமான ஒரு டைரக்டர். அவரை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் எந்த பட்ஜெட் வந்தாலும் பொறுத்தவரைக்கும் ஏவிஎம்கிட்ட போவார். இந்த மாதிரி பல இதில் போயிட்டு அந்த திரைப்படத்தை எப்படியாவது எடுத்துருவார், எடுத்து திரைக்கு கொண்டு வந்துடுவார். ஆனால் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சில காரணங்களாக இந்த திரைப்படமும் அப்படியே நின்று போனது மோதிரகை. இந்த திரைப்படமும் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு இந்த திரைப்படத்தை எடுத்து வெளியிட்டிருந்தால் கிட்டத்தட்ட ஒரு இருபது படத்துக்கு மேலே சூப்பர் ஸ்டார் அவர்கள் எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் நடிச்சிருந்தா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி திரைப்படங்கிட்ட எஸ்பி முத்துராமன் அவர்கள் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் நடித்த டாப் திரைப்படங்கள்லாம் இருக்கிறது. அருமையான திரைப்படங்கள். இந்த திரைப்படமும் ட்ராப் ஆயிடுச்சு. அடுத்ததாக குறிஞ்சி மலர் என்ற ஒரு கதைகளம் கொண்ட ஒரு அருமையான ஒரு கதை புஸ்தகம் மாதிரி தான் இந்த திரைப்படமும். குறிஞ்சி மலர் என்ற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் ஸ்ரீதர் இயக்கத்தில் இந்த திரைப்படமும் தயாரிக்கப்பட்டது. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி மலர் என்கிற அளவுக்கு அப்போ அந்த எண்பது எழுபத்தி எட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு நிறைய திரைப்பட வாய்ப்புகள் அதிகமாக வந்திருக்கு. அந்த மாதிரி இந்த திரைப்படமும் வந்தது. இந்த திரைப்படத்தோட போஸ்டரும் சரி, படப்பிடிப்புகளும் நடைபெற்றது, பூஜைகளாம் ஆரம்பித்து இந்த திரைப்படமும் காட்டிங்கன்னா ஏதோ ஒரு சில காரணத்தினால இயக்குநர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வாக்குவாதம் வந்தனால இந்த திரைப்படமும் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இந்த திரைப்படமும் அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. இந்த திரைப்படத்தையும் எடுத்திருந்தால் ஸ்ரீதரோட ஒரு டாப் திரைப்படங்களில் இந்த குறிஞ்சி மலர் திரைப்படமும் வந்திருக்கும். சூப்பர் ஸ்டார் அவர்கள் அந்த ஸ்டைல் அப்படியே அந்த அசைவோட ஒரு போஸ்டரும் சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இதை தூக்குற மாதிரி ஒரு வெயிட்டான இதை இது பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டில் இருக்கும் அந்த கையில். அந்த அளவுக்கு அருமையான ஒரு ஸ்டில்லாம் குறிஞ்சி மலர் திரைப்படத்திற்கு போஸ்ட் வந்தது. இந்த திரைப்படமும் அப்படியே நின்று போனது, ட்ராப் ஆயிடுச்சு.
அடுத்த திரைப்படமாக ஆர் உதயகுமார் டைரக்ஷனில் ஏற்கனவே நடிச்சிருக்காரு எஜமான். ஆனால் குறிப்பாக ஜில்லா கலெக்டர் என்ற திரைப்படம் ஏவிஎம் தயாரிப்பில் வந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தேவா இசையில் எடுக்கப்படும் அளவுக்கு போஸ்ட்டு ஸ்டில்லு எல்லாமே பிரபலமாக இந்த திரைப்படத்திற்கு வந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பர் ஸ்டார் அவர்களை பொறுத்த வரைக்குமே பேண்ட் சட்டையில் அப்படியே வேப்பம் குச்சை வச்சுட்டு நிற்கிற ஸ்டில்லு, பேக் போட்டு ஒவ்வொரு ஸ்டில்லும் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு ஸ்டில்லும் அந்த திரைப்படத்துக்கு எடுக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்கும் விறுவிறுப்பாக ஏவிஎம் ஸ்டூடியோவில் நடைபெற்றது. சில காரணங்களால் இந்த திரைப்படமும் அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. சில பேர் சொல்லுவாங்க இந்த திரைப்படம் தான் எஜமான் திரைப்படம், எஜமான் கதை வேற, இந்த கதை வேற. அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கதையாக தான் இந்த கதை எடுக்கப்பட்டது. ஆர் உதயகுமார் டைரக்ஷனில் எடுக்கப்படும் திரைப்படம் போது என்னோட கதையில் எடுக்கணுமா இல்லை உங்கள் ஸ்டைலில் எடுக்கணுமான்னு கேட்டவுடனே அவரோட ஸ்டைலில் எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் எஜமான். சூப்பர் ஸ்டார் ஸ்டைலில் எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் திரைக்கு வந்திருந்தால் வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்துருக்கும். ஆர் உதயகுமார் அவர்களை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வெற்றி கதைகளை தான் கொடுத்துருக்கிறாரு. இருந்தாலும் முக்கியமாக சொல்லப்படும் போது இந்த திரைப்படமும் வெளிவந்திருந்தால் ஜில்லா கலெக்டர் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படமும் ஒரு கலக்கு கலக்கி திரையரங்கில் அதிரும் அளவுக்கு ஒரு பிரமாதமான பட்டி தொட்டியெல்லாம் ஒரு அற்புதமான படைப்புகளாக அமைஞ்சிருக்கும். ஜில்லா கலெக்டரும் அப்படியே நின்று போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்த திரைப்படங்களும் சரி, பட பூஜையிலும் நின்ற திரைப்படங்களும், படம் ஆரம்பித்து பாதியிலும் நின்று போன திரைப்படங்கள் தான் என்னென்ன திரைப்படங்கள் பார்த்தோம். குறிப்பாக நிறைய திரைப்படங்கள் இருக்கிறது. நமக்கு தெரிஞ்ச திரைப்படங்கள் என்று இந்த திரைப்படம் தான் படத்தை எடுத்து அப்படியே ட்ராப் ஆன திரைப்படங்கள். குறிப்பாக உலக உச்ச நடிகர்களே நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தான் வரலாறு சொல்லும் என்றும் சூப்பர் ஸ்டார் என்று அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவரை உச்சத்துக்கு கொண்டு போகும் பல திரைப்படங்கள் இருந்தாலும் இந்த திரைப்படங்களும் ட்ராப் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.